இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு ஸ்பைசியான Prawn Gravy Kerala ஸ்டைலில் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த ப்ரான் தொக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ப்ரான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரான்ஸ்ன்றதால லைட்டாக ஒரு மேரினேஷன் பண்ணிடலான்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு அப்புறம் ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். ப்ரான்ஸை நான் இப்படி ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ சீக்கிரம் குக் ஆகிடணும்னு சொல்லிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் மேரினேஷனுக்கு காரம் போட மறந்துட்டேன். ஸோ ஒரு half teaspoon Kashmiri chilli add பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு ஒன் ஹவர் அப்படியே ஊற வச்சிட போகிறேன். அடுத்ததாக நான் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பத்து பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு ரெண்டு இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நான் இந்த ஃபுட் ப்ராசஸரில் தனித்தனியாக பொடியாக நறுக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி பொடியாக எடுத்துக்கிட்டோன்னா தொக்கு நல்லா வரும் நமக்கு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் பால் எடுத்து சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி கோகோனட் ஸ்லைசஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை தேங்காய் பால் அளவுக்கு தான் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாக்கி வரும்போது ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு இந்த மாதிரி இடித்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் முதல்ல தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சி வந்ததும் அந்த சோம்பு பொடியை முதல்ல சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகாய் ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக பவுடர் பண்ணி வச்சுருந்த அந்த மிளகு பொடியும் சேர்த்து கலரி விட்டுட்டேன். இந்த சோம்பு பொடி முதல்லயே நம்ம சேர்க்கும்போது கிரேவி நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா ஒரு மூணு ப அடுத்ததாக நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த ஆனியன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பேஸ்ட் மாதிரி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் அம்மியில் இடித்தா போல் எடுத்துக்கிட்டேன். இது சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின அப்புறமா மசாலா ஐட்டம்ஸை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஃபுல் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஃபுல் டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் குழம்பு பொடி இருந்ததுன்னா நீங்கள் அந்த மிளகாத்தூளையும் தனியாத்தூளையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக குழம்பு தூளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்து கலரி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ மூடியை போட்டுட்டு கொஞ்ச நேரம் குக் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடரை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். இது முன்னாடியே நம்ம சேர்த்து மசாலாவோட வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸை சேர்த்துக்கலாம். ப்ரான்ஸ் பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே குக் ஆகும்போது தண்ணி விடும். ஸோ இதுக்கு நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை இப்போதைக்கு. ப்ரான்ஸை சேர்த்ததும் நல்லா கலரி விட்டுட்டு அப்படியே ஸ்லோ குக்கிங்கில் நம்ம விட்டுடலாம். ப்ரான்ஸ் குக் ஆகிட்டு இருக்கிற அந்த டைமில் அடுத்ததாக நம்ம தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா மிக்சி ஜாரெல்லாம் வழிஞ்சி வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நான் தேங்காய் பேஸ்ட்டை கொட்டிட்டு பாலை தனியாக வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரான் நல்லா தண்ணி விட்டுட்டு குக் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சம் கூடவே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் விட்டுடலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக் கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம தேங்காய் பால் சேர்த்ததால் கிரேவி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அப்படியே கட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கிரேவி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்திருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பபாய்.